Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து துவரம் பயிறு அதில் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்ச துவரம் பயிரை எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டுருங்க முத நாள் நைட்டேவும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பயிரை வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஊற வச்ச பயிரை வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும். அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து கடுகு உளுந்து பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து கருவேப்பில்லை, பச்சை மிளகா, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து ஆட் பண்ண போகிறோம். குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய், முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டுருங்க. நல்லா எண்ணெயிலே வதங்கணும்.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி வதங்கியிருக்கணும். இப்போ வந்து ஒரு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சாரி ரெண்டு கப் அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய் குக் ஆகணும். ஸோ நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. இப்போ குக் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்ச பயரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கொதிக்கட்டும். இப்போ வந்து அரைச்சி வச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா கொஞ்சம் தேங்காயை அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குக் ஆகட்டும், அதனால் நம்ம லைட்டாக மூடி போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஏற்கனவே கொஞ்சமாக புளி ஊற போட்டிருக்கணும். அந்த புளி தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா சிம்மில் வச்சுடுங்க. நல்லா எண்ணெய் நல்லா மேலே வந்திருக்கும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்திருக்கணும். பாருங்கள், சூப்பரான துவரம் பயிரை வச்சு நம்ம வந்து ஒரு புளிக்குழம்பு வச்சுட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.